கட்டண உயர்வை கண்டித்தும், ரேஷன் பொருட்களில் பொருட்கள் சரியாக கிடைக்காதை கண்டித்தும், காவேரியில் சரியான தண்ணீர் வராதை கண்டித்தும் அண்ணன் எல் கே எஸ் அவர்கள் தலைமை ஏற்று இப்போது கண்டன ஒரு கண்டன கோஷங்களை எழுப்புவார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே நடைபெறுகிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினை கழகத்தினுடைய எழுச்சி நாயகர், எங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய எங்கள் அரசியலாசான், கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் எல் கே எஸ் அவர்களை தலைமையேற்று நடத்தி தர நான் முன்மொழிகிறேன். அதை நான் வருகிறேன். கழகத்தினுடைய தலைவர் தலைவர் கழக பொதுச் செயலாளர் எங்கள் அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் எங்களுடைய கழகத்தினுடைய துணை செயலாளரும் எங்களை எல்லாம் கழகத்திலே வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க போர்ப்படை தளபதியும் கழக இளைஞரணி செயலாளர், முன்னாள் இளைஞரணி செயலாளர், தற்போது எங்களுடைய கழகத்தினுடைய கட்டி காப்பாற்றக்கூடிய கழகத்தினுடைய இரும்பு தலைவர், எழுச்சி நாயகர், கழக துணை செயலாளர் அண்ணன் எல் கே எஸ் அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விடியா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மத்திய அரசையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தினை தமிழகத்திலே பன்மடங்கு மின் கட்டண உயர்வை உயர்த்தி இருக்கிற திமுகவையும் ரேஷன் கடையிலே பருப்பும் இல்லை பாமாயிலும் என்கிற கோஷத்தையும் இன்றைய தினம் இந்தியாவினுடைய முதலிடமாக திகழ்கிற விவசாய பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் காவிரி நீரை தரம் மறுக்கிற கர்நாடக அரசை கண்டித்தும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகைந்திருக்கிற ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்ட களத்திற்கு வருகின்றிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இப்ப இந்த இப்ப ஆர்ப்பாட்ட கோஷம் வாசித்து முடித்த பிறகு சிறிது நேரம் உரையாற்றிய பிறகு நம்முடைய எழுச்சி தளபதி அவர்கள் கண்டன உரையாற்றி எழுச்சி உரையாற்றுவார்கள். இப்பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை துவங்குகிறோம். அழுத்தமாக, திருத்தமாக, சத்தமாக இங்கே நாம் போடுகிற கோஷம் அங்கே கோட்டை கொத்தளத்திலே அதிர வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொண்டு ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். கழகத்தின் பொதுச் செயலாளர் அந்நியர் அவர்களின் ஆணை கிணங்க, அந்நியர் அவர்களின் ஆணை கிணங்க, கழகத்தின் துணை செயலாளர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தளபதி, கேப்டன் அவர்களின் போர்ப்படை தளபதி எல் கே எஸ் தலைமையிலே ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். உயருது பாரு, உயருது பாரு, மின் கட்டணம் உயருது பாரு, எரியுது பாரு.